ஆக்சுவல் முடிச்ச Chennai IAS Academy. இன்னைக்கு நம்ம நக்கீரன் டெஸ்ட்க்கான 9th test பார்க்குறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 9th syllabus start பண்ணிட்டோம். அதை வந்து பிரித்து பிரித்து தனித்தனியாக பிரித்து பிரித்து வைக்கணும்னு சொல்லியிருந்தோம். அது அடிப்படையில் இன்னைக்கு நம்ம நக்கீரனுடைய 9வது டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுறீங்க. அட்டன் பண்ணுறவங்க நாட்கள் போக போக வந்து கம்மியாக தான் ஆகுறீங்க. ஃபஸ்ட்டெல்லாம் ஃபஸ்ட்டு எபிசோடு ஃபஸ்ட்டு டெஸ்ட் எல்லாம் நிறைய பேர் வியூஸ் இருந்து நிறைய கமெண்ட்ஸும் வந்தது. ஓகேங்களா? ஏன் வந்து பார்க்குறது எண்ணிக்கை கம்மியாயிட்டுன்னு தெரியல. ஓகேங்களா? உங்களுடைய ஆர்வம் குறையும் போது எங்கள் சைடு இருந்து உங்களுடைய சப்போர்ட்டு வந்து கம்மியாகும். அதனால கம்பல்சரி எல்லாருமே வந்து பார்த்துட்டு கமெண்ட் ஆன்சர் பண்ண, அதாவது எத்தனை கொஸ்டின்ஸ் கரெக்டாக பண்ணிருக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்போதான் எங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காகவும் நாங்கள் அதை எடுத்துக்குவோம். ஓகேங்களா? ஜஸ்ட் பார்க்கறதோட மட்டும் போகாதீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஆஸ் யூஷுவல் 100 கொஸ்டின்ஸ் இருக்குது. 9வது புதிய முழு புத்தகத்துல 5வதுல இருந்து 9வது அலகு வரைக்கும், அதாவது அப்படியே செகண்ட் பார்ட் ஃபுல்லா இதோட முடிஞ்சது 9th. அடுத்து வந்து அடுத்த ஸ்டாண்டர்டோ அதாவது 9th old புக்கோ ஏதோ ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ரைட்டா? பார்க்கலாமா? ஒரு கொஸ்டின் இருக்குது. ஓகேங்களா? கொஞ்சம் 9th போக போக நிறைய டாபிக் வரும். கொஸ்டினுடைய ஸ்டாண்டர்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஃபேஸ் பண்ண பழகிக்கோங்க. இப்ப தெரிய கொஸ்டின்ஸ் தான் தெரியலன்னு வருத்தப்படாதீங்க. எக்ஸாம்ல தெரியாம இருக்கணும், அதுதான் உங்களுடைய எய்ம். ஆஸ் எப்பவும் போல ஆன்சர் கீ லாஸ்ட் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. உங்களுடைய கொஸ்டின்ஸையும் கமெண்ட் பண்ணுங்க. ஆஃப்டர் ஈவினிங் வந்து ஒரு டிஸ்கஷன் வீடியோ இருக்கும். ஓகேங்களா? Thank you.